இதுதான் ஓசூர், தமிழ்நாட்டுக்கு உலக அளவில் பெயர் பெற்று தருகின்ற ஒரு ஊர். தமிழ்நாடு கர்நாடகா எல்லையில் இருக்கின்றது. பெங்களூருவிலிருந்து 40 கிலோமீட்டர். நேற்று அங்கிருந்து வருகின்ற வழியில் பார்த்தேன். அதுவும் இதுவும் ஒரே நகரம் ஆகிவிட்டது. இதற்கு சுற்றி நமது நண்பர் இந்த கேமராவை பிடித்து கொண்டிருக்கின்ற சரவணன் அசோக் லேலண்ட் பணியில் 1994ஆம் ஆண்டு இங்கே வந்து சேரும் பொழுது இது ஒரு சிறிய ஊர். இன்றைக்கு அப்பொழுது 1 லட்சம் கூட மக்கள் தொகை கிடையாது. ஆனால் இன்றைக்கு கடந்த மக்கள் தொகை கணக்கு பதிவின்படி 6 லட்சம். இப்பொழுது அதற்கு மேலும் ஒரு 2 லட்சம், கிட்டத்தட்ட 8 லட்சம் மக்கள் வசிக்கின்றார்கள். காரணம், இந்த ஊர் தமிழ்நாட்டிலிருந்து அத்தனை ஊர்களிலும் வட இந்தியாவிலிருந்து வந்து வேலை பார்க்கின்றார்கள். குறிப்பாக டிவிஎஸ் 2 உருளை ஊர்தி குடம், 3 உருளை ஊர்தி குடம், டைட்டன், ரானே பிரேக்ஸ், மார்டின் கொசுவர்த்தி, வேற
Ashok Leyland, TTK Prestige,
Ashok Leyland, TTK Prestige cooker எல்லாமே இங்கே தயாரிக்கிறாங்க.
நிறுவனம் இது மட்டும் இல்லாமல்
ஒரு முறை ரோஜாக்கள் இங்கிருந்து ஏற்றுமதி ஆகிறது. மலர்கள், முட்டைக்கோஸ், காய்கறிகள் எல்லாம் குளிர் பருவநிலை என்பதால் காய்கறிகள் நன்றாக விளைகின்றன. ஒரு முறை இந்திய குடியரசுத் தலைவரின் வானூர்தியை இங்கே ஓசூரில் கொண்டு வந்து இறக்கி வேலை பார்த்தார்கள் என்று செய்தி படித்தேன். வியப்பாக இருந்தது. அவ்வளோ பெரிய ஓடுதளம் இங்கே இருக்கிறதா என்றால் இங்கே அப்படியும் ஒரு இடம் இருக்கிறது.
டால்
அது அந்த இடத்துல தனியாக அங்கே தூரம் தொலைவில் போக வேண்டும். இன்று காலையிலிருந்து இந்த ஓசூரை நண்பர் சரவணன் எல்லா இடத்தையும் சுற்றி காண்பித்தார்.
15 கிலோமீட்டர்.
தமிழ்நாட்டில் வந்து கோயில்கள் என்றால் அது தொழிற்கூடங்கள் தான். லட்சக்கணக்கான பேருக்கு வேலை கொடுத்து சோறு போடுகின்ற டிவிஎஸ் கோவில், அசோக் லேலண்ட் கோயில், டைட்டன் கோவில். டிவிஎஸ்க்கு அரோகரா, அசோக் லேலண்டுக்கு அரோகரா, டைட்டனுக்கு அரோகரா என்றுதான் இனிமேல் இளைஞர்கள் முழக்கங்களை எழுப்ப வேண்டும்.